அமெரிக்கா ஒரு கெட்ட பையன் அப்படின்னா, அண்ணன் ட்ரம்ப் ஒரு கேடுகெட்ட கெட்ட பையன் அப்படின்னு சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னா, பேச்சுவார்த்தை அப்படின்னு உட்கார வைக்கிறதுக்கு முன்னாடி எல்லா நாடுகளும் பெரிய அளவு தங்களோட பலத்தை காட்டுவார்கள். டேபிள்ல உட்கார்ந்து பேசக்கூடிய அந்த நேரம் அப்படிங்கிறது அந்த கூட்டுன பலத்தை அப்படியே வச்சிருப்பார்கள். இன்னும் சொல்லப்போனா பேச்சுவார்த்தை தோல்வி அப்படின்னா சட்டுன்னு ஒரு தாக்குதலுக்கு தயார் நிலைக்கு வருவார்கள். இது எல்லாம் ரகசியமா செஞ்சுக்கிட்டு இருப்பார்கள். முடிச்சு வச்சுட்டு டேபிள்ல போய் உட்காருவார்கள். இது காலங்காலமா நடக்கிறதா. பேர்ல் ஹார்பர் தாக்குதல் கூட பேச்சுவார்த்தை முடிஞ்ச ஜோர்ல நெகட்டிவ்னோடனே ஜப்பான் வச்சு செஞ்சுட்டு போயிட்டாங்க. ஆனா அதோட தயார் நிலை அப்படிங்கிறது பேச்சுவார்த்தை வருவான் அப்படின்னு தெரிஞ்சோடனே தயார் நிலைக்கு கொண்டு போனாங்க. இது இயல்பான ஒண்ணுதான். ஆனா ட்ரம்ப்பை பொறுத்தவரையும் தான் கெட்ட பழக்கமாச்சே. பேச்சுவார்த்தை டேபிள்ல உட்காரும் போதே இங்கே ஏற்கனவே ஃபுல் அளவுல தாக்குதலுக்கு தயார் தான். நடுவுல திடீர்னு 50% ஃபயர் பவரை குறைச்சாங்க. அதுக்கப்புறம் நைட்டோட நைட்டா எங்கிட்டு கிடந்தோம் கொண்டு வந்து திருப்பி ஃபயர் பவரை கூட்டி ஈரானுக்கு பக்கத்துல நிக்குது ட்ரம்ப்போட மிகப்பெரிய ஒரு படை. அமெரிக்க அதிபர்கள்ல யாருக்கும் இல்லாத செல்வாக்கு ட்ரம்ப்புக்கு தான். காரணம் என்ன அப்படின்னா, அமெரிக்காவோட படைன்னு தான் ஊரு சொல்லுவோம், அவங்க ஊர்லயே இது ட்ரம்ப்போட படைன்னு தான் சொல்றாங்க. அந்த அளவுக்கு மனுஷன் நினைச்சதை பூரா செய்யறாரு அமெரிக்க வார் மிஷினை வச்சு. அப்படி ஃபுல் ஃபயர் பவரை கூட்டும் போதே ஆஹா இவனுங்க திருப்பி தாக்குதலுக்கு போயிடுவாங்க எல்லாட்டுக்கு பேச்சுவார்த்தை நெகட்டிவ்னா அப்படிங்கிறது ஊருக்கும் ஒரு சிக்னலு, ஈரானுக்கும் ஒரு சிக்னல்னு எடுத்துக்கலாம். இப்ப பேச்சுவார்த்தை ஓடிக்கிட்டு இருக்க அதே ஜோர்ல அமெரிக்கர்கள் ஈரானை விட்டு வெளியேறு அப்படின்ட்டார். எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் வெளியேறு. இல்ல என்னால முடியல, இமீடியட்டா என்னால கிளம்ப முடியல அப்படி இப்படின்னா அர்மேனியா, துருக்கி போன்ற நாட்டுக்கு ஓடி போயிரு, ஈரானுக்குள்ள இருக்கவே இருக்காது. அதே அளவு முக்கியம் என்ன அப்படின்னா, இந்த சப்போர்ட்டை முழுசா நம்ம இராணுவம், அதாவது நம்ம அமெரிக்க அரசாங்கத்தோட துணையோட செஞ்சிடணும்னு நினைக்காத. கொஞ்சூடு சப்போர்ட்டு தான் உனக்கு கிடைக்கும். அதை பிடிச்சிட்டு இந்த ரூட்டுகள்ல ஏறி தப்பிச்சு போய் அமெரிக்காவுக்கு வந்து சேர்ந்துரு அப்படின்னு சொல்லி அறிவிச்சிட்டாங்க. அந்த கொஞ்சூடு சப்போர்ட்டு ஈரானுக்குள்ள எப்படி தருவார்கள் அப்படிங்கிறது தெரியல நமக்கு. மேபி பக்கத்துல உள்ள நாடுகள், கூட்டணி நாடுகளை வச்சு தரலாம். அரபுலகத்துல கொஞ்சம் தான் அங்க இருக்கே, முக்கால்வாசி அங்க இருக்கே, 99% அங்க இருக்கே அப்படின்னு சொல்றாம்ல, அந்த கூட்டங்களை வச்சு தரதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்லை இதுவும் முடியல அப்படின்னா அப்ப என்னடா எனக்கு ஒரு அட்வைஸை கொடுத்துட்டு இந்த பக்கம் தாக்குதலுக்கு ஒரு உத்தரவு கொடுத்துட்டியா அப்படின்னு சொல்லி பதறாது. அந்த அளவுக்கு பதறதான் விடுறாரு. காரணம் என்னன்னா, இதுவும் முடியல அப்படின்னா உடனே கடைக்கு போ, ஜாமான் சட்டை வாங்கி, ஏது அரிசி, தண்ணி, மருந்து அம்புட்டையும் வாங்கிட்டு போய் சேஃப்டியான இடத்துல இருந்துக்க. கொஞ்ச நாளைக்கு அந்த இடம் சேஃப்டியா இருக்கணும். உள்ளூர்காரனுக்கே சேஃப்டி இருக்குமான்னு தெரியல யுத்தம் ஆரம்பிச்ச பாடு. ஆனா சேஃப்டியான ஒரு இடத்துல இதையும் ஸ்டோர் பண்ணிட்டு உட்காந்துக்க, அதுக்கப்புறம் நடக்கிறதா பாத்துக்கலாம் அப்படின்ட்டாங்க. அதுக்கப்புறம் நடக்கிறத எங்கிட்டு பாக்குறது? ஏன்னா சொந்த நாட்டு மக்களையே பயமுறுத்துற அளவு கொடுக்குறாங்களே, அப்ப ஈரானோட நிலைமை பேச்சுவார்த்தையில உட்கார்ந்துருக்கவனுக்கு எப்படி இருக்கும்?
ஆனா அதையும் மீறி பேசி ஜெயிக்கணும். ஜெயிக்கல அப்படின்னா கொஞ்சோடு பயந்தாங்க அப்படின்னா வச்சு அங்கேயே செஞ்சு விட்டுருவாங்க. ஈரானை பொறுத்தவரையும் ஈரான் பயந்தாலும் சரி பயப்படனாலும் சரி உடனடியாக ஒரு ஆளில்லா விமானத்தை தட்டி விடு அமெரிக்க போர்க்கப்பலை நோக்கி அப்படின்னு சொல்லி பதிலுக்கு இவனுங்களும் செய்வாங்க. அதுல எல்லாம் ஒன்றும் குறைச்சலா இருக்காது. ஆனா வெற்றி பெறுமா அப்படின்னு தான் கேட்கக்கூடாது. வெற்றி பெற முடியாது. இல்ல வெற்றி பெற்றாலும் கொஞ்சம் சேதாரம் ஜாஸ்தியா இருக்கும். ஏதோ ஒண்ணு அமெரிக்கா ஈரானுக்குள்ள குண்டு போட தயாராயிருச்சு. ஃபயர் பவரை கணிசமா இன்க்ரீஸ் பண்ணியிருக்காரு. பாம்பர் ரக விமானத்தெல்லாம் தூக்கிட்டு போய் வச்சிருக்காரு. வச்சதோட இல்லாம இந்த அறிவிப்பு அப்படிங்கிறது ஒட்டு மொத்தமா ஆஹா சண்டை வராதுன்னு நினைச்சனே சண்டை வந்துருமோ அப்படின்னு சொல்லி உலகத்தை பயமுறுத்துதோ இல்லையோ அரபு உலகத்தை ஆட்டி வைக்குது. காரணம் என்ன அப்படின்னா அமெரிக்காவுக்கு வான்வெளியை மூடிட்டார்கள். எப்பா சாமி எங்களோடதை யூஸ் பண்ணி ஈரானை தாக்காத, நீ கடல்ல இருந்து எங்கிட்டோ என்னமோ பண்ணிக்க, அது ஓன் சமத்து அப்படின்னு சொல்லி எல்லா நாடுகளும் அறிவிச்சிட்டார்கள். UAE போன்ற நாடுகள், சவுதி எல்லாம். ஆனா பதிலுக்கு ஈரான் எங்க தாக்க முடியும் அப்படின்னா இந்த கடல்ல நிற்கக்கூடிய அர்மாடாவை தாக்கலாம். அடுத்த கட்ட ஆப்ஷன் அப்படிங்கிறது அடுத்த ஆப்ஷன் ஃபர்ஸ்ட் ஆப்ஷனே அதே அப்படின்னு கம்பெனி சொல்லியிருக்காரு. இங்க வளைகுடால உள்ள பேஸ்களை பூரா தாக்குவோம், 45,000 வீரர்கள் வச்சிருக்கேன்னு இப்போதைக்கு நீயே சொல்லியிருக்க, அத்தனை பேருக்கு டிக்கெட்டை கிழிச்சு கொடுப்போம் பார் அப்படின்னு சொல்லி கம்பெனி கூச்சிக்கிட்டு இருக்கார். அதை நோக்கியும் கிளம்பும். அதை நோக்கி கிளம்பும் போது ஆட்டோமேட்டிக்கா நியூட்ரலைஸ் பண்ணா 1000 வழிகள் இருக்கு. 1001வது வழியில ஒண்ணு விழுந்தாலும் சரி UAE, Saudi போன்ற நாடுகளோட பொருளாதாரம் அப்படிங்கிறது ஆட்டங்கன்றும். அதே மாதிரி ஈரானோட ஒரு டசன் பிராக்சிகள் சும்மா இருக்க மாட்டார்கள். பொசுக்குன்னு அங்க உள்ள எண்ணெய் வயல்கள் நோக்கி தாக்குதல் நடத்திடுவார்கள். அதுல 1, 2 பத்திக்கிட்டாலும் ஆயில் மார்க்கெட் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவுல டிஸ்டர்ப் ஆயிரும். இதெல்லாம் நடக்கிறதுக்கு 24 மணி நேரம்லாம் தேவையில்லை, வெறும் 3 மணி நேரம் போகும். என்டையர் வேர்ல்டு எக்கனாமி அப்படி டிஷும் டிஷும்னு ஆகி போயிடும். அப்புறம் ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் சண்டை வந்தால் டிஷும் டிஷும் தான் ஆகும் அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை. ட்ரம்ப் கையில தான் இருக்கு. ஈரான் கையில இருக்கா அப்படின்னு கேட்டா ஈரான் கையில உண்மையிலே இல்லை. ஏன் அப்படின்னா அண்ணன் ட்ரம்ப் கொஞ்சம் கூட கேட்கிறார். அண்ணன் ட்ரம்ப் இது நாள் வரையும் அமெரிக்கா டிமாண்ட் பண்ணது அணு ஆயுதத்தை விட்டு தொலை அப்படிங்கிறதான். அதை கூட நெருக்கி ஈரான் வருவான். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் பண்ணிக்குவான். ஆனா இந்த ஒரு டசன் பிராக்சிக்கு தீனி போடுறல இதை க்ளோஸ் பண்ணு அப்படின்னா அவன் என்ன பிரான்சைஸ் மாடலாடா ஓப்பன் பண்ணி வச்சிருக்கான். இமீடியட்டா ஒரு ஆர்டர்ல வேண்டாம் அப்படின்னு ஒரே மெயில தட்டி விட்டு போறதுக்கு அது அவர்கள் ரத்தத்திலே ஊறினது. அதை எங்கிட்டு கழட்டி விடுறது. அடுத்த கட்டமா மிசைல் ப்ரோக்ராமை நிறுத்து அப்படிங்கிறான். மிசைல் ப்ரோக்ராமை நிறுத்திட்டு நீங்களாம் என்ன 10 அடி பக்கத்து வீட்டுக்காரன்னா அம்புட்டு பையனும் கிலோமீட்டர் கணக்குல இருக்கீங்க. உங்களையெல்லாம் பயமூத்தணும் அப்படின்னா மிசைல் வேணுமேடா. இதை ரெண்டை பத்தி பேசவே கூடாது. டேபிள்ல தப்பி தவறி பேசினா நான் எந்திரிச்சு வந்துருவேன் பாத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு தான் ஈரான் உள்ள போயிருக்கு. இதுதான் சிக்கல். இந்த ட்ரம்ப் எப்பயுமே லிவரேஜ்னு ஒரு வார்த்தையை யாரோ ஒருத்தன் சொல்லி கொடுத்துட்டான். அநேகமா ஸ்கூல் டீச்சர் சொல்லி தந்தா அவனதான் கட்டி வச்சு அடிக்கணும்.
அத பிடிச்சுக்கிட்டு மார்க்கெட்ல மட்டும் உட்கார்ந்தா பரவால்ல. ஏதோ எக்கனாமியா விளையாண்டா பரவால்ல. அம்புட்டுலயுமா விளையாடுவ? வீட்லயே விளையாடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவங்க ஊர்ல பேசிக்கிறாய்ங்க. நம்ம ஊர்ல இங்க பேச முடியாது. விட்டுருவோம். அடுத்த யுத்தத்துக்கு உலகம் தயாராயிருச்சுங்கிறது தான் எதார்த்தமான உண்ம.